ஐயா யார் யா அது? நம்ம முத்துசாமியா? நம்ம ஆளுங்களை மதுக்குழு மது பிரியர்கள் என்று அழைக்க சொன்ன நம்ம முத்துசாமியா அது பேசுறது? ஐயோ என் தங்கம், தலை குளிச்சிருக்கீங்க போல, முடி பறக்குது மீட்டிங்லேயே. செம செம செம. இன்னைக்கு வேற கூட்டத்தொடர் போல இருக்கு, சுடலை கூட்டிட்டாரு போல. ஐயோ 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 ஐயோ, எங்கள் முத்தண்ணனை பார்க்கறதுல பா, முத்துசாமி அண்ணனை பார்க்கறதுல அவ்வளோ சந்தோஷம் மக்களுக்கு. ஏன்னா பேரை மாத்தினவர் வள்ளுவர் இல்லை, இவர் வடிச்சிருக்காரு. மது பிரியர்கள் வந்து சேர்ந்துருக்கானுங்க பாரு. அப்பா படிப்படியாக இவர் குறைக்கிறாராம். ஒரு வேலை செய்வீங்க நீங்கள், குறைப்பீங்கன்னு சொன்னீங்க தெரியுமா? அந்த குறை வேற, இந்த குறைக்கிறது வேற. அதில் தாண்டா நீங்கள்லாம் சேரணும். இந்த வாயை வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுற அல்லா ஐயோ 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 அளப்பு இருக்கே, முடியலடா. அந்த வாய் மட்டும் இல்லைன்னா கரெக்டு தான், அதை வச்சு தானே ஆட்சிக்கே வந்திருக்கீங்க. இன்னும் வடையை சுட்ட பாட்டு நீங்கள் எந்த பக்கம் ஸ்டேட்டில் சுட்டுக்கிட்டு இருக்கீங்க, அந்த பக்கம் சென்ட்ரலில் சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், இந்த வடையெல்லாம் என்ன பண்ணுறீங்க? விற்கிறீங்களா இல்லையா? என்ன பண்ணுறீங்க? ரீசைக்கிளா? வேற லெவல் நீங்கள்லாம், வேற லெவல். விண்வெளிக்கு போயிடுங்களா பேசாமல். நம்ம சபரீஷன் கூட அங்கே போய் கடையை போட்டிருக்கேன். பாட்டி கடை போட்டதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் கடை போட்டதாக இருக்கட்டும்.